virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடமாடும் காய்கறி விற்பனை வாகனங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு சிரமமின்றி காய்கறிகளை கொண்டு சேர்ப்பதற்கான காய்கறி வியாபாரிகள் வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளாட்சி பிரதிநிதிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் KKSSR Ramachandran, நகர் மற்றும் ஊராட்சி பகுதிகளில் நடமாடும் வாகனங்கள் மூலம் காய்கறிகள் விற்பனை செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். நகராட்சியில் 2 வார்டுக்கு ஒரு வாகனம் மூலமாகவும் ஊராட்சி பகுதிகளில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அந்த ஊரின் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போலவும் தள்ளுவண்டி போன்ற வாகனங்கள் மூலமாகவும் காய்கறி விற்பனையை செய்ய ஏற்பாடு செய்ய வேண்டும் என விலைவாசி என்ன என்பதை அறிவிப்பு பலகையில் வைக்க வேண்டும் என்றும் அனைத்து இடங்களிலும் ஒரே மாதிரியான விலை இருக்க வேண்டும் என்பதையும் அறிவுறுத்தி சொல்லி இருக்கின்றோம் என்றார். வியாபாரிகளுக்கு அனுமதி சீட்டு வட்டாட்சியர் மூலமாக வழங்க ஏற்பாடு செய்துள்ளோம். மேலும் தெருக்களில் நடக்கும் சில்லறை விற்பனையையும் நாங்கள் ஆய்வு செய்ய உள்ளோம். கிராமங்களிலும் நகரங்களிலும் ஆதரவற்றவர்களுக்கு தேவையான உணவு வழங்க ஏற்பாடு செய்துள்ளோம். தன்னார்வலர்களும் இதில் பங்கேற்கலாம். காய்கறி விற்பனை செய்ய மகளிர் சுய உதவி குழுக்கள் முன்வந்தால் அவர்களையும் பயன்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தி உள்ளோம். இதனையெல்லாம் 2 நாட்களுக்கு ஒருமுறை தாமே நேரில் ஆய்வு மேற்கொள்ள உள்ளோம் என்றார். விலைவாசியை கட்டுப்படுத்த கூறியுள்ளோம். எந்தெந்த காய்கறிகள் என்னென்ன விலை என்பதை அந்த வாகனங்களில் எழுதி வைக்க அறிவுறுத்தி உள்ளோம். இதில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கு தகுந்தாற்போல் மாற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் வெளிமாவட்ட விவசாயிகள் அந்தந்த வட்டாட்சியரிடம் அனுமதி சீட்டு வாங்கி வந்தால் அனுமதிக்கப்படுவார்கள். காவல்துறையினர் தொந்தரவு செய்ய மாட்டார்கள். அதேபோல் தடுப்பூசி செலுத்துவதற்கு அதிகாரிகள் சொல்வதை விட உள்ளாட்சி பிரதிநிதிகள் கூறினால் அதற்கு மரியாதை அதிகமாக இருக்கும். உள்ளாட்சி பிரதிநிதிகளை மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த அறிவுறுத்தியுள்ளோம். எங்கு வேண்டுமானாலும் தடுப்பூசி போட்டுக் கொள்ளலாம். முதல்வர் உட்பட அனைவரும் தடுப்பூசி போட்டுள்ளோம். நடிகர் விவேக் இறந்ததனால் மக்களுக்கு அச்சம் ஏற்பட்டுவிட்டது. ஆனால் வேறு யாரும் இறக்கவில்லை. தடுப்பூசி போட்டுவிட்டால் கொரோனா பாதித்தாலும் உயிர் போகும் அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. துணியால் செய்யப்பட்ட முகக்கவசம் அணிபவர்கள் அதை வெந்நீரில் நன்கு அலசி சூரிய ஒளியில் காய வைக்க வேண்டும். இல்லையென்றால் வேறு ஏதாவது தொற்றுநோய் ஏற்பட்டுவிடும். மேலும் பொதுமக்களுக்கு முகக்கவசம் வழங்கும் திட்டம் ஏதும் இல்லை. 2000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதியாக வழங்க உள்ளோம். இந்த மாதமும் 2000 ரூபாய் நிவாரண நிதி வழங்க உள்ளதாக முதலமைச்சர் அறிவித்துள்ளார். மேலும் கருணாநிதி அவர்களின் பிறந்தநாள் அன்று நிவாரணப் பொருட்கள் வழங்க உள்ளோம். கொரோனா காலத்தில் பணிக்கு செல்ல இயலாதவர்களுக்கு தேவையான உதவிகளை அரசாங்கம் செய்து வருகிறது. அரசாங்கமோ முகக்கவசம் வழங்கினாலும் அதை நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்த முடியாது. நம் உயிரை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அரசாங்கம் சொல்வதை கேட்க வேண்டும். அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் கொரோனா பாதிக்கப்பட்டவர்களுடன் உறவினர்கள் இருக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். இதனால் கொரோனா பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதை தடுக்க என்ன வழி என செய்தியாளர்களிடம் கேட்டதற்கு, ஆக்சிஜன் தேவைப்படும் நோயாளிகளுக்கு ஒரு உதவியாளர் தேவைப்படுகிறது. ஆக்சிஜன் குறையும் போது நோயாளிகள் தலைகீழாக படுக்க வேண்டியுள்ளது. நோயாளிகள் மருத்துவர்கள் சொல்வதை கேட்பதில்லை. ஆக்சிஜன் தேவைப்படும் பொழுது நோயாளிக்கு உதவி செய்ய மட்டுமே ஒரே ஒரு உறவினர் மட்டும் அனுமதிக்கப்படுகிறார். வேறு யாரையும் நாங்கள் அனுமதிக்கவில்லை என கூறினார்.
மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் இன்றைய தினத்திலிருந்து ஒரு வார காலத்திற்கு தளர்வு இல்லாத ஊரடங்கை அமுல்படுத்தியிருக்கிறார்கள். அந்த ஊரடங்கு சரியாக நடைமுறைப்படுத்துகிறதா என்பதையும், அதே போல முதலமைச்சர் அவர்கள் சொல்லியதுபடி நகர்ப்பகுதியில் ஊராட்சி பகுதிகளில் காய்கறி பழங்கள் போன்றவையெல்லாம் சில்லறை விற்பனையாக செய்வதற்கு வேண்டிய பணிகளையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அருப்புக்கோட்டை நகராட்சி ஊராட்சி அதிகாரிகள் எல்லாம் அழைத்து வைத்து பேசி அதற்கு வேண்டிய நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறோம். அதற்காக ஒரு 2-3 மொத்த வியாபாரிகளை அனுமதித்திருக்கிறோம். அவர்களிடம் சில்லறையாக வாங்குவதற்கு தனியாக வண்டி வைத்து சில்லறை வியாபாரம் செய்வதற்காக நகராட்சியில் 2 வார்டுக்கு ஒரு வண்டி என்றும், ஊராட்சி பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அந்தந்த ஊரின் சூழ்நிலை கேட்டார் போல தள்ளுவண்டியோ குட்டியானையோ வைத்து அந்த வியாபாரத்தை செய்ய வேண்டும். விலைவாசி எவ்வளவு என்பதை எழுதி போர்டாக வைத்திருக்க வேண்டும். எல்லா ஊர்களும் ஒரே மாதிரியான விலைவாசி இருக்க வேண்டும் என்பதையும் அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறோம். அவருக்கு வேண்டிய அனுமதி சீட்டையும் தாசில்தாரிடம் சொல்லி அவருக்கு வேண்டிய அனுமதி சீட்டையும் வழங்க சொல்லியிருக்கிறோம். நாளைய தினத்திலிருந்து எல்லா இடங்களிலும் தெருக்களிலே வந்து சில்லறையாக காய்கறிகளும் பழங்களும் கிடைக்கக்கூடிய பணியை நாங்கள் செய்திருக்கிறோம். அதையும் நாங்கள் ஆய்வு செய்திருக்கிறோம். கிராமங்களிலே குழந்தைகள் இல்லாமல் அனாதையாக இருப்பவர்களுக்கு வேண்டிய சாப்பாடை வழங்க சொல்லி அதையும் நாங்கள் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நகராட்சி அதிகாரிகளுக்கும் சொல்லியிருக்கிறோம். அதில் அரசாங்கம் மட்டுமல்ல, தன்னார்வ தொண்டர்கள் யாராவது அதில் பங்கெடுக்க விரும்பினால் அதையும் செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறோம். காய்கறி வியாபாரங்கள் செய்வதற்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் முன் வந்தால் அவர்களையும் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த பணிகளெல்லாம் செவ்வனே நடைபெற வேண்டும் என்று அதிகாரிகள் சொல்லியிருக்கோம். 2 தினங்களுக்கு ஒரு முறை நானும் நேரடியாக வந்து ஆய்வு செய்யவிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற 7 தொகுதியிலும் இதே போல் அந்தந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆய்வு செய்து இந்த பணிகளை துவக்கி வைக்கிறார்.
இப்போ வந்து கிராமப்புற விவசாயிகள் வந்து அவங்க காய்கறிகள் கொண்டு வரது எப்படிங்க நினைச்சு அதுக்கு என்ன வழிமுறை பண்ணிருக்கீங்க?
அதற்கு அனுமதி கொடுத்துருக்கிறோம். அதுக்குரிய அனுமதி சீட்டை தாசில்தாரிடம் வாங்க சொல்லி நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த விஏவோட சர்டிஃபிகேட் வாங்க சொல்லி, இவர் விவசாயி தான், இவர் காய்கறி விவசாயம் பண்ணுகிறார் என்று அவர் விஓவோட சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தால் தாசில்தார் வந்து பெர்மிஷன் கொடுக்க சொல்லியிருக்கோம். அவங்க அருப்புக்கோட்டை வந்து காய் விற்கலாம், அந்த மொத்த கடையில் கொண்டு விற்கலாம், சில்லறையாக விற்கக்கூடாது.
காய்கறி அதிக விலையேற்றத்தில் விற்றா என்ன பண்ணுவீங்க? காய்கறி விலை
அதை கண்ட்ரோல் பண்ணுறோம். அதை கண்ட்ரோல் பண்ணி தானே சொல்லியிருக்கோம். நாளைக்கு போர்டை எவ்வளோ, ஒரு தக்காளி என்ன விலை, கத்திரிக்காய் என்ன விலை, புடலங்காய் என்ன விலைன்னு எழுதி அந்த வண்டிகள்லேயே போர்டை வைக்க சொல்லியிருக்கோம். அதுபோக குட்டி யானையில் சின்ன சின்ன மைக் செட் அந்த இதில் விற்கிறாங்கல்ல சில்லறையாக வரும், அது மாதிரி மைக் செட் வச்சு விளம்பரப்படுத்திக்கிட்டே, ஏன்னா எல்லா சந்துக்குள்ளே போக முடியாது, ஒரு இடத்துல நின்று தான் விற்க வேண்டி வரும். அதனால் அந்த மைக் செட் வச்சு கூப்பிட்டு விற்க சொல்லியிருக்கோம். ஒரு நாளைக்கு பார்ப்போம், அது என்ன ப்ராக்டிக்கலாக பிரச்சனை வருதோ அதை வந்து சால்வ் பண்ணுவோம். நம்ம ஒன்றியங்களில் வாங்க சொல்லியிருக்கோம். இப்போ திருச்சுழியிலிருந்து இங்கே வாங்க வந்தாங்கன்னா அந்த பிடிஓவும் தாசில்தாரும் பெர்மிஷன் கொடுக்கணும். இங்கே வந்து வாங்கிட்டு போட்டப்போ நம்ம லிபரலாக விட்டோம்னு வச்சுக்குவோம், யார் வந்து விற்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, யார் வாங்கிட்டு போகிறாங்கன்னு தெரியாது. திருப்பி நம்ம அந்த கண்டிஷன் வராது. யாருக்கு வேணுமாலும் நியாயமாக அனுமதி கொடுக்குறோம். அந்த விவசாயியாக இருந்தால் அந்த ஊர் தாசில்தார் வந்து அதுக்கு வந்து இவர் தான் காய்கறி வியாபாரம், காய்கறி பயிர் பண்ணுறாருன்னு அவர் பெட்டிஷன் கொடுத்தாருன்னா நம்ம தாசில்தார் நமக்கு வந்து அதை கொடுப்பாரு. அவங்களும் வந்து சில்லறையாக விற்கக்கூடாது, மொத்த வியாபாரிகிட்ட விற்றுட்டு போயிடணும். மொத்த வியாபாரிகிட்ட குறிப்பிட்ட சில்லறை வியாபாரிகள் வாங்கி ஊருக்குள்ளே விற்கணும். அதே மாதிரி பிரசிடென்ட் வாங்கி அந்த ஊரில் விற்கணும்னு சொல்லியிருக்கோம். அது நடைமுறையில் இன்றைக்கி என்ன
மொத்தமாக பயிரிடப்பட்ட விவசாயிகள் மொத்த வியாபாரத்தை கொண்டு வந்து விற்பனை செய்வதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
போடுறோம், மொத்த வியாபாரத்தான் போடுறோம். இல்லை அவங்க கொண்டு வர சொல்லியாச்சு, கொண்டு வரதுக்கு நம்ம பாசு தாசில்தார்ட்ட வாங்கணும்.
இல்லை, அவங்களுக்கு பாஸ் எப்படி வர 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 தயங்குறாங்களே. சரி இல்லை சார், இப்போ ramanathapurm மாவட்டத்தில் விளைவிக்கப்பட்ட பொருள் பக்கத்தில் இருக்காங்க.
எங்களுக்கு தெரியும்ல போலீஸ்காரன்.
10 கிலோமீட்டர் தாண்டினா ramanathapurm மாவட்டம் தாண்டியாச்சுன்னா அங்கே இருக்கிற விளைபொருட்களை அருப்புக்கோட்டைக்கு தான் சந்தை கொடுத்து வர்றாங்க.
இது அவங்க அந்த தாசில்தார்கிட்ட அனுமதி சீட் வாங்கிட்டு வந்தாங்கன்னா இங்கே அனுமதி உண்டு.
வாங்கிட்டு வந்தால் இங்கே அனுமதி உண்டு.
எந்த இங்கே நம்ம திருச்சுழியாக இருந்தாலும் சரி, ஏன்னா திருச்சுழியும் காரியாவட்டிக்காரங்களும் அருப்புக்கோட்டை தான் வரணும். அதே மாதிரி முதுகுளத்தூர் தொகுதிக்காரங்களும் இங்கே தான் வருவாங்க. அந்தந்த தாசில்தார்கிட்ட நான் வந்து இவர் வந்து கத்திரிக்காய் விவசாயம் பண்ணுறாரு, இவர் விவசாயி தான் சொன்னாங்க, அந்த தாசில்தார்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வந்தாச்சுன்னா இங்கே போலீஸ் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி தடுப்பூசி வந்துருச்சு, ஜிஹெச்சில் எல்லாத்துக்கும் போடுறோம். பிஹெச் இங்கே கூட்டமாக இருந்தால் பக்கத்தில் பிஹெச் போய் போட்டுக்க வேண்டியதான், எங்கே வேணுமாலும் போடலாம். அதில் ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. இந்த இடத்துல போடணும், இந்த ஊருக்காரங்க இங்கே தான் வந்து போடணுங்கிறதுலாம் கிடையாது. எந்த ஊருக்காரரும் எங்கே வேணாலும் போடலாம். ஆனால் அவங்க முதல்ல அந்த அதுக்குரிய ஆதார அட்டை இதெல்லாம் கொண்டு போய் காட்டணும். காட்டி போட்டாங்கன்னா போடலாம். இது அவங்கவுங்க உயிரை காப்பாற்றுற சமாச்சாரம் இல்லையா? எல்லாரும் ஊசி போட்டு, நான் ஊசி போட்டிருக்கேன், தலைவர் 2 ஊசி போட்டிருக்காரு. இது என்ன ஆகி போச்சு, ஒரு விவேக் இறந்த உடனே எல்லாருக்கும் அது பயமாகி போச்சு. அதில் வந்து அக்க போகிறது இந்த அக்க போகுது. அதனால் விவேக் இறந்த பிறகு எல்லாரும் வரிசையாக இறந்துட்டா இருக்காங்க. அவருக்கு ஏதோ அவர் கொடுத்து வச்சது அவ்வளோதான் போக வேண்டியதான். அதை எல்லாருமே நம்ம உயிரை காக்கணும்ல. ஊசி போட்டாச்சுன்னா, ஒரு ஊசி போட்டாச்சுன்னா அவங்களுக்கு திருப்பி கொரோனா வந்தாலும் உயிர் போகக்கூடிய அளவுக்கு இருக்க மாட்டார்கள்.
துணி மாஸ்க் வச்சுருக்கவங்க அந்த மாஸ்கை சுடுதண்ணியில் போட்டு தான் அலசணும். வீட்டுக்குள்ளே காய போடக்கூடாது. அதை சூரிய வெளியில் தான், சூரிய வெளிச்சத்தில் தான் நம்ம போடணும். அப்புறம் தான் அந்த பதம் இல்லாமல் போய் வேறு வியாதி வராமல் இருக்கும். இப்போ நம்ம யூஸ் அண்ட் த்ரோ மாஸ்க் வச்சுருக்கோம். இந்த போகும்போது கழட்டி போட்டு போயிடுறோம். துணி மாஸ்க் அப்படி இல்லை, அவங்க வச்சுக்கிட்டே எல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் நம்ம உடம்ப நம்ம பாதுகாத்துக்க வேண்டியதான். இந்த திட்டம் இல்லை. தேவைப்படுற இடத்துல வந்து கொடுக்குறாங்க, அந்த திட்டம் இல்லை. போன அரசாங்கத்தில் இது கொடுக்கல, அந்த கொரோனா நிதி கொடுக்கல. இப்போ 2000 ரூபா கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துல இன்னும் 2000 ரூபா கொடுக்க போகிறோம்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. அதுபோக 3ஆம் தேதியிலிருந்து இது இந்த அரிசி பையும் கொடுக்க போகிறோம். ஆனால் கொரோனா நிவாரண நிதி, கொரோனா காலத்தில் வேலைக்கு போகாமல் இருக்க வேண்டிய அந்த உதவியெல்லாம் அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. இந்த மாஸ்க் கொடுத்தாலும் இந்த யூஸ் அண்ட் த்ரோஸ் மாஸ்க் எத்தனை நாளைக்கு, ஒரு நாள் 10 நாளைக்கு உபயோகப்படுத்த முடியுது. ஒரு 2 மணி நேரத்தை அது கசகசன்னு ஆகி கழட்டி போட்டு போகிறோம். நம்ம தான் நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுக்கணும். அரசாங்கம் சொல்கிறத கேட்கணும். அவ்வளோதான். ஓரளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம். ஒரு சில இவங்களுக்கு அந்த அட்டண்டன்ட் வேண்டியது இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் குறைஞ்சி போச்சுன்னா அவங்கள பிரட்டி பிரட்டி நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ டாக்டர் மட்டும் சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறான். இப்படி குப்புற போடணும், ஒரு அரை மணி நேரத்துக்கு, அரை மணி நேரத்துக்கு இப்படி வச்சுக்கணும், அரை மணி நேரத்துக்கு இப்படி வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த நோயாளிக்கு ஆக்சிஜனை கூட்டுறதுக்கு வேண்டிய வேலை. டாக்டர் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அவங்க சொந்தக்காரன் யாராவது ஒருத்தர் இருந்து பிரட்டி கேட்டு போட்டு மல்லு கட்டட்டும்னு அதுக்கு அதுவும் அனுமதி கொடுக்குற மொழியை எல்லாத்தையும் நான் பார்க்குறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்குறது. ரைட் தானே?